நலம்பெறும் சொல்லை நான் கண்டு கொண்டேன். ஓம் நமோ நாராயணா. அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி. ராஜநிலை ஜோதிட நேயர்கள் அன்பர்கள் அனைவருக்கும் ஜோதிட சரவணாகி என்னுடைய வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்று நம்ம வந்து குளிகை நேரம், குளிகை நேரம் நம்மளுக்கு நல்லதை செய்யுமா கெட்டதை செய்யுமா, குளிகை நேரம் அப்படின்னா என்ன அப்படிங்கிறத பற்றிய விளக்கங்களை மக்களுக்கு தரலாம் என்று இருக்கிறோம். அதாவது குளிகை நேரம் இப்ப கேலண்டர்ல வந்து பாத்தீங்கன்னா ராகு காலம் போட்டிருக்கோம், யமகண்டம் போட்டிருக்கோம், குளிகை நேரம் அப்படின்னு ஒரு நேரம் போட்டிருக்கோம். அது நீங்க சரியா தெரியலன்னா இன்னொரு தடவை செக் பண்ணி கேலண்டர்ல பாத்தீங்கன்னா தெரியும். ஞாயிற்றுக்கிழமையிலே மாலை மூணு டு நாலரை மணி, திங்கக்கிழமை ஒன்றரை மணில இருந்து மூணு மணி, செவ்வாய்க்கிழமை பனிரெண்டு டு ஒன்றரை மணி, புதன்கிழமை பத்தரை மணில இருந்து பனிரெண்டு மணி வரைக்கும் காலையில, வியாழக்கிழமை ஒன்பது டு பத்தரை மணி, வெள்ளிக்கிழமை ஏழரை மணில இருந்து ஒன்பது மணி வரைக்கும், சனிக்கிழமை அதிகாலையில ஆறு டு ஏழரை குளிகை நேரம் அப்படின்னு இருக்கும். இந்த நேரம் அப்படிங்கிறது எப்படி உருவானது அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த காரிய விருத்தி வேலை அப்படின்னு சொல்லி குளிகை நேரத்தை சொல்றோம். ராவணன் தன் மகன் இந்திரஜித் இந்திரஜித் அப்படிங்கிற மேகநாதன் பிறக்கும் போது தனது குலகுருவான சுக்கராச்சாரியரை தன் மகன் யோகமாக பிறக்க என்ன செய்ய வேண்டும் என்று கேட்கிறார். அப்போ சுக்கராச்சாரியார் சொல்கிறார், பதினொன்றாம் இடம் ஒரு ஜாதகத்திலே சந்திரனுக்கு லக்னத்துக்கு பதினொன்றாம் இடத்திலே கிரகங்கள் இருக்கும் பொழுது அந்த ஜாதகர் ராஜ யோகத்தை பெறுவார், மிகப்பெரிய சக்கரவர்த்தியாகவும் யோகத்தை பெறுகிறார் என்கிறார். உடனே அனைத்து கிரகங்களையும் பதினொன்றாம் இடம் அப்படிங்கிற ரிஷபத்திலே அடைக்கிறார். பதினொன்றாம் இடம் ரிஷபத்தில் அடைக்கும் போது சுக்கராச்சாரியரையும் சேர்த்து அடைத்து விடுகிறார். அப்ப சுக்கராச்சாரியார் சொல்கிறார், ஐயா இந்த சர லக்னத்துக்கு சர ராசிக்கு பதினொன்றாம் இடம் பாதகாதிபதி, கடகராசிக்கு பதினொன்னாம் அதிபதியான சுக்கிரன் பாதகாதிபதி, என்னை அடைக்க வேண்டாம் அப்படிங்கிறாரு. அவர் கேட்கல, நீ தானையா சொன்ன பதினொன்னாம் இடம் சரியா இருக்கும் அப்படின்னு சொல்லி பதினொன்னுல அடைக்கிறாரு. அப்போ நிறைய கிரகங்கள் ஒரு வீட்டிலே இருக்கும் பொழுது அனைவருக்கும் புழுக்கம் ஏற்படுகிறது. அனைவரும் பக்கத்துல பக்கத்துல நிற்கும் போது புழுக்கம் ஏற்படுவதனால சனி பகவான் தன் வியர்வையை திரட்டி பனிரெண்டாம் இடமான மிதுனத்திலே எரிகிறார். அது மாந்தி பகவானாக பிறக்கிறது. இந்த மாந்தி பகவான் வகை தொகையாய் மாண்டானையா இந்திரஜித்து சுக்கரனால் அப்படின்னு ஒரு புலிப்பாணி பாடல் வந்து அதை சொல்லும். இப்ப இந்த குளிகை நேரத்துல என்னென்ன காரியங்களை செய்யலாம்? குளிகை நேரத்துல எண்ணெய் தேய்த்து குளிக்கலாம். குளிகை நேரத்துல வந்து தங்க நகையை வாங்கலாம். கடனை திருப்பி செலுத்தலாம். கடனை திருப்பி செலுத்தணும், கடனை வாங்கக்கூடாது. பிறந்த நாள் செலிப்ரேஷன் பண்ணலாம். குளிகை நேரத்துல வந்து பாத்தீங்கன்னா ஒருத்தருக்கு ஆயில் கண்டை இருக்கு, அறுபது வயசாயிட்டு எழுபது வயசாயிடுச்சு, இவர் நூறு வயசு வரைக்கும் இருந்தா பரவாயில்ல அப்படின்னா அவருடைய பிறந்த நாளை நீங்க வந்து குளிகை நேரத்துல கொண்டாடுவது சிறப்பு. குளிகை நேரத்துல தவிர்க்க வேண்டிய நிலை அப்படின்னு பார்த்தோம்னா நகையை அடகு வைக்க கூடாது, கடன் வாங்கக்கூடாது. கடன் வாங்கினா அது கடன் வாங்கணும். குளிகைன்னா ரிப்பீட் ரிப்பீட் ஆயிட்டே இருக்கும். வீடு காலி செய்யக்கூடாது. இந்த வீடு காலி செஞ்சா அடுத்த வாரம் இன்னொரு வீடு காலி செய்ய வேண்டிய பிரேத காரியங்களை செய்யக்கூடாது. பிரேத காரியங்களை கண்டிப்பாக குளிகை நேரம் செய்யக்கூடாது. இப்ப வியாழக்கிழமை வந்து பாத்தீங்கன்னா காலையில ஒன்பது டு பத்தரை நல்ல நேரம்னு போட்டிருக்கோம். பத்தரை டு பதினொன்றையும் நல்ல நேரம் போட்டிருக்கோம். இப்ப திருமணம் அந்த மாதிரி காரியங்களை ஒன்பது டு பத்தரை பண்ணா அவருக்கு பல திருமணங்கள் பண்ணக்கூடிய சூழ்நிலையில் வரக்கூடிய ஆபத்து இருக்குது. அதனால நீங்க ஜோதிடரை கன்சல்ட் பண்ணும்போது ஒன்பது டு பத்தரை நாங்க நல்ல நேரம் எழுதி கொடுக்க மாட்டோம். நீங்களா கேலண்டர்ல இருந்து குறிக்கும் போது இந்த ஒன்பது டு பத்தரை நல்ல நேரம் அப்படின்னு வந்துச்சுன்னா அதை நீங்க அவாய்ட் பண்ணுவது சிறப்பு. அப்புறம் ஒருத்தருக்கு உடல்நிலை சரியில்லை என்றால் என்ன செய்வாங்க? மாத்திரை கொடுக்குறோம் அப்படிம்பாங்க. மாத்திரைன்னா என்ன? மாந்தி. மாந்தியை மழுவி மாத்திரை என்று இருக்கு. குளிகன் அப்படிங்கிறத குளிசைம்பாங்க. சில இடங்கள்ல மாத்திரைய குளிசம்பாங்க, சில இடங்கள்ல மாத்திரைம்போம். இந்த கொரோனா டைம் வந்து ஒருவர் வந்து ஜாதகம் பார்க்கிறவரு, நம்மகிட்ட ஜாதகம் பார்த்த ஒரு பையன் மாற்று மதத்துக்காரர், அவர் வந்து பாத்தீங்கன்னா வார வாரம் எங்க வீட்டுல யாராவது இறந்து போயிடுறாங்க ஐயா, வார வாரம் ஏன்பா இறந்து போறாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, அவரு போன வாரம் எங்க பெரியப்பா இறந்தாரு, இந்த வாரம் எங்க அம்மா இறந்துட்டாங்க, அடுத்த வாரம் யாரோ. இப்போ என்னடா எந்த நேரத்துல நீங்க இந்த பாடி எடுத்தீங்க அப்படின்னு சொல்லும்போது அவங்க இரண்டு பேருக்குமே குளிகை நேரம் தான் எடுத்திருக்காங்க. குளிகை நேரம் எடுத்திருக்காங்க. அதுக்கு அடுத்த வாரமும் ஒருத்தர் துர்பாக்கிய நிலை இறந்து விட்டார். அப்போ அதை வந்து நல்ல நேரத்துல அந்த குளிகை நேரம் தவிர தவிர்த்து வேற நேரத்துல எடுக்க வச்ச உடனே அந்த சாவு வா வார வாரம் விழக்கூடிய மரண பீதியிலிருந்து அந்த குடும்பம் விடுபட்டது. இப்ப குளிகை நேரத்தை நீங்க ரொம்ப பிரில்லியண்டா கேஷ் பண்ணீங்கன்னா உங்கள் வாழ்க்கையிலே முன்னேறலாம். ஒருத்தர் வந்து பெரிய கடனாளியா இருந்தார். கடன்னா அடைக்க முடியாது. இப்போ வருஷத்துக்கு ஒரு லட்சம் பணம் சம்பாதிக்கலாம், ஆனா வருஷத்துக்கு பத்து லட்சம் கடன் வாங்குறதுக்கு ஈஸி, ஒரு லட்சம் சம்பாதிக்கிறது கஷ்டம். அப்ப அந்த கடனை எப்படி அடைக்கிறது அப்படின்னா குளிகை நேரத்துல ரிட்டர்ன் பண்ண சொன்னோம். புதன்கிழமை பத்தரை டு பன்னிரெண்டு, புதன்கிழமை பத்தரை டு பன்னெண்டு. சிலவங்க வந்து செவ்வாய் சனி, செவ்வாய்க்கிழமையும் சனிக்கிழமை, செவ்வாய்க்கிழமை பன்னெண்டு டு ஒன்றரை குளிகை நேரம், சனிக்கிழமை மத்தியானம் பன்னெண்டு டு ரெண்டு கடன் அடைக்கக்கூடிய நேரமா வச்சிருப்பாங்க. இந்த புதன்கிழமை அடைச்சிக்கிட்டே இருந்தாரு. ஒரு ரெண்டு வருஷத்துல அவருக்கு மலை போல இருந்த கடன் பனி போல விலகி அவர் வாழ்விலே இன்பங்களை அடைந்து விட்டார். ஜாதகத்திலே இந்த குளிகன் அப்படிங்கிற மாந்தி ஜாதகத்திலே வந்து பாத்தீங்கன்னா அந்த குளிகன் மாந்தி இருக்கக்கூடிய அமைப்புகளை நம்ம தொடக்கூடாது. குளிகன் மாந்தி ஒரு பனிரெண்டிலே இருந்தால் நாம் தரையில பாயும் தலையணையும் வச்சு தலையணை இல்லாம படுக்கிறது சிறப்பு. அயனசேனா அடிபடும், பஞ்சு மெத்தை இருக்கும், ஆனா நம்ம குடியிருக்க முடியாது. குளிகன் மாந்தி நான்காம் இடத்தில் இருந்தால் அந்த ஜாதகர் பேர்ல நம்ம வீடு வாங்கக்கூடாது. வாங்கினால் அந்த வீட்டிலே அவர் குடியிருக்க முடியாத சூழ்நிலைகள் ஆகும். அந்த குளிகை நேரத்துல ஒருத்தர் வாகனம் வாங்கலாம். குளிகை நேரத்துல வாகனம் வாங்கினா அது ரிப்பீட்டட் ரிப்பீட்டடா அவர் நிறைய வாகனங்கள் வாங்கக்கூடிய யோகத்தை அது செய்யும்.
एस पी देविका राठौड़, लालबाग थाना।
शादी के घर में एक लाश मिली है।
शादी का घर है, पर आप में से किसी ने कुछ देखा नहीं, सुना नहीं।
तू बोल रही है सुसाइड नहीं है, तो फिर कौन है?
कलयुग है, जो आसानी से दिख जाए वो अक्सर झूठ होता है।
நீங்க எந்த கிழமை பிறந்திருக்கீங்க, எந்த கிழமை உங்களுக்கு யோகம் இல்மா இன்மையாக இருக்கிறது, யோகமாக இருக்கிறது, அதையெல்லாம் நீங்க பார்த்துட்டு குளிகை நேரத்தை நீங்க எப்படி அதை வந்து உபயோகப்படுத்தலாம் அப்படிங்கறத நீங்க வந்து தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறது என்னுடைய கருத்தாக உள்ளது. எல்லாரும் அவங்கவுங்க ஜாதகங்களை வருஷத்துக்கு ஒரு தடவை பாருங்க. அது என்ன திசா புத்தி, அந்த ஜாதகத்திலே அது எங்கெங்க அமைந்திருக்கிறது அப்படிங்கிறத பார்க்கணும். குளிகை நேரம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு பையன் மருந்து சாப்பிட்ருக்கான். இப்ப மருந்து சாப்பிட தோணிக்கிட்டே இருக்கும். மருந்து திரும்பி திரும்பி டாக்டருக்கு போயிட்டே இருக்கணும். ஆதிரை, பரணி, முப்பூரம், கேட்டை இந்த நாட்களையும் நம்ம வந்து கடன் வாங்கக்கூடாது.
பயணம் போகக்கூடாது அப்படின்லாம் சொல்றோம். இதுல வந்து இந்த குளிகை நேரத்தை நீங்க ஃபாலோ பண்ணலாம். பொதுவா நீங்க ஏழு நாள் குளிகை நேரத்தை ஃபாலோ பண்ண முடியாது. ஒரு பர்டிகுலர் நாள், இப்ப எனக்கு வந்து வேலை வந்து நெருக்கடியாக இருக்கிறது, நான் வந்து லீவு போட முடியாது அப்படின்னா நீங்க காலையில பிளான் பண்ணலாம். ஆறு டு ஏழரை இருக்குது சனிக்கிழமை, வெள்ளிக்கிழமை ஏழு டு ஒன்பது இருக்குது. இந்த டைம்கள்ல உங்களுடைய சுப காரியங்களை நீங்க திருப்பி திருப்பி செய்ய வேண்டிய காரியங்களை செய்யலாம். திருப்பி திருப்பி ஒரு காரியங்களை செய்றீங்க, செடி நடுறீங்க, வீடு கட்ட ஆரம்பிக்கிறீங்க, இல்ல நீங்க நகை வாங்குறீங்க, இல்ல வந்து ஒரு கடனை திருப்பி செலுத்துறீங்க. இந்த ஆறு டு ஏழரை, ஏழரை டு ஒன்பது பண்ணலாம். என்ன செய்ய வேண்டும் என்று கே பன்னிரெண்டு காலையில பிளான் பண்ணலாம். ஆறு டு ஏழரை இருக்குது சனிக்கிழமை, வெள்ளிக்கிழமை ஏழரை டு ஒன்பது இருக்குது. இந்த டைம்கள்ல உங்களுடைய சுப காரியங்களை நீங்க திருப்பி திருப்பி செய்ய வேண்டிய காரியங்களை செய்யலாம். திருப்பி திருப்பி ஒரு காரியங்களை செய்றீங்க, செடி நடுறீங்க, வீடு கட்ட ஆரம்பிக்கிறீங்க, இல்ல நீங்க நகை வாங்குறீங்க, இல்ல வந்து ஒரு கடனை திருப்பி செலுத்துறீங்க. இந்த ஆறு டு ஏழரை, ஏழரை டு ஒன்பது பண்ணலாம். இல்ல நான் பேங்க்ல போய் கட்டுறோம்னா பேங்க் டைம் பத்து மணிக்கு மேலதான், பத்தரை டு பன்னெண்டு புதன்கிழமை நீங்க பிளான் பண்ணீங்கன்னா உங்கள் வாழ்க்கையிலே நீங்கள் முன்னேற்றங்களை அடையலாம். இந்த குளிகனுக்கு பரிகார ஸ்தலம், இந்த குளிகை நேரம் குளிகருக்கு பரிகார ஸ்தலம் அப்படின்னா வள்ளி இறைச்சல் கோயில வந்து குளிகனுக்கு பரிகார ஸ்தலமாக சொல்கிறோம். திருநின்றவூர் சொல்லுவோம், திருப்புடை மருதூர், திருவிடை மருதூர், இந்த ஆலயங்கள்ல வந்து குளிகனுக்கு பரிகாரம் பண்ணப்படுகிறது. பிரேத காரியங்கள் செய்யக்கூடியவங்களுக்கு நீங்க வந்து நன்கொடை அனுப்பலாம். இப்ப நம்ம அதுக்காக சுடுகாட்டுல போய் இருந்து ஒருத்தர் இறந்தவங்களுக்கு நம்ம ஆறுதலோ தேறுதலோ சொல்ல முடியாது. அப்ப இதுக்காக இப்போ மோட்ச தீபம், உதவும் கரங்கள், இப்படி இறந்த காரியங்களை பண்றதுக்காக சிலர் வந்து ட்ரஸ்ட் வச்சிருக்காங்க. அவங்களுக்கு நீங்க நிதி உதவி பண்ணீங்கனாலே உங்களுக்கு வாழ்க்கையிலே வளம் பெறலாம். உங்களுக்கு எப்பவுமே பிரச்சனை எப்படி வரும்னா, இந்த குளிகை நேரத்தை நீங்க கண்டிப்பா ராகு காலத்தை பாக்குற மாதிரி குளிகை நேரத்தை பாக்குறது நல்லது. ராகு காலத்தை பார்க்கலன்னா கூட பரவாயில்ல, குளிகை நேரத்தை பார்த்து உங்கள் வாழ்விலே அனைத்து முன்னேற்றங்களையும் வாழ்க்கையிலே அடைய என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.